Good morning.
Good morning.
காலையில் 5:30 மணிக்கு அடே குட் மார்னிங்.
Good morning.
காலையில் 5:30 மணிக்கு எந்திரிச்சு நைட்டு பூரா தூக்கம் இல்லாமல் தலைவன் என்ன பாடாப்படுத்திட்டான். இன்னைக்கு அவனுக்கு வந்து 2வது மொட்டை அடிக்க போகிறோம். அவன் போய் என்ன அலப்பறை பண்ண போகிறான்னு தெரியல. ஆனால் இப்போ ஆக்டிவாக இருக்கான். அடோ கிச்சு கூட கிசி. அப்பா அப்பா தான் இப்போ நல்லா சரி போய் அழ போறேன்னு மட்டும் தெரியுது. என்ன அமக்கலம் பண்ண போறானோ.
Wait and watch.
வெக்கப்படுத்துறோம். எங்கடா இங்க எங்க வருமா? உன்னை நம்பி கோயிலுக்கு வந்து தாண்டி வந்துட்டம்மா.
என்னடி சொல்ற?
சாவடிக்க போறேன், போய் யூட்டர்ன் தான் எடுத்துட்டு வந்தாங்க.
தாண்டி வந்துட்டேன்.
கொடுமை பாரு. வழி தெரியும்னா தெரியும்னு சொல்லு, தெரியலன்னா தெரியல. இங்க பாரு.
சரி போங்க.
எங்க பாரு? இல்லையா?
போங்க போங்க.
தாண்டி போன.
தெரியும். நான் அதுக்குள்ள ஒரு காக்கா வந்தது, அதை பார்த்துட்டு அந்த லெஃப்ட் விட்டுட்டேன். திருப்புங்க.
பரங்கொட்ட மண்டை.
சரி.
எதனாவது சொன்ன, நீ எதனாவது பேசுன. நீங்க என்ன பின்னாடி வரீங்க? இந்த நாய்க தொல்லை வேற தாங்க. ஹே சூ எல்லாம் என்ன உங்க சொந்தக்காரங்களா?
எல்லாம் வந்துட்டு என் ஹஸ்பண்டோட ரிலேட்டிவ்ஸ்.
ஓ, புத்திசாலியா பேசுறீங்களா?
அவன் மேல இடிச்சிடாம போங்க.
ஆ, ஆ. வண்டி ஓட்டி 10 வருஷம் அனுபவம். நானா யார் வண்டியில் இடிக்க மாட்டேன். ஆனா மத்தவங்க என் வண்டியில் இடிப்பாங்க. நான் எப்படி போறதுன்னு சொல்லு.
போங்க.
திரும்பி எங்க அப்பா ஃபோன் பண்ணுவாரு, திரும்பி தாண்டிட்டீங்கம்பாரு, திரும்பி ரிட்டர்ன் எடுப்பான். இந்த பாரு, இங்க பாரு. சே, ஒரு அறிவாளி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டம். அந்த அறிவாளி நான் தான். அவர் தான் டெரர் பீஸ்.
He's a freaking badass.
எதனாவது சொல்லுவார், திட்டு வாங்குவோம். Be ready.
வழி கூட தெரியாதா?
இரு இரு, தாத்தா.
தாத்தா.
இது வழியா?
ஆ, இந்த
ஆனா கம்பத்தாவ.
தப்பிச்சிட்டோம், திட்டு வாங்கல.
பட்டு இருந்ததுனால இவங்க இருந்ததுனால திட்டுவாங்கள.
ஸோ ஆமாம், ஹைஃபை போடுறா, ஹைஃபை குடுறா, மொத்தம் குடுறா, மொத்தம் குடுறா, மொத்தம் குடுறா பாக்க.
எஸ்,
ஏய், இங்கே நான் வந்திருக்கேன் இந்த கோயிலுக்கு.
எப்போ வந்தீங்க?
நானும் உங்கள் ஃபாதரும் வந்தோம்.
எதுக்கு?
இதுதாங்க கோயில்.
ஹாய், எல்லாரும் வந்துட்டாங்க.
எங்கள் ஃபேமிலி அப்படியே நிற்கிது. அப்படி ஒரு கார் நிறுத்த கூட நமக்கு ஃப்ரீடம் இல்லை பாரு.
பார்க்கிங்ல தான் நிறுத்தணும்.
தலைவனு வேற கக்கூஸ் வந்துடும், அதுக்கு கூடவே கக்கூசை தூக்கிட்டு சுத்துறோம்.
இது அளவே தங்க நீனு.
மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி வயிற்றை க்ளீன் பண்ணணும். அதுக்கு தலைவன் கக்கா போகிறதுக்கு கூடவே கக்கூசு. டன் done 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 done. Done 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 done. என் பையனோட குண்டியை பாருங்க. வாட்டர் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் வாட்டர் வாஷ். என் தலைவன் ரெடி ஆகுறாரு.
2 hours later.
Super super தங்க.
பைக் அம்மா, பைக் அம்மா, பா.
போ.
எங்கும் கலந்தாய் போற்றிகும் கைலை மலையானை போற்றி போற்றி நெடிகவசம் படுகண்ணை போற்றி நீலகல.
மொட்டை மொட்டை எடுக்கிற வரைக்கும் கதறிட்டு இப்போ ஆட்டத்தை பாரு இந்த மொட்டை. Done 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 done. Hi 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 விர்வியான். டேய், எங்கடா போற? எங்கடா போற? எங்க குச்சி போற?
ஹாய் ஹாய் மிஸ்டர் மொட்டை தலையன் மொட்டை அடித்தவுடன் ஜாலியாக ஒய்யாரமாக போகும் காட்சி. சின்ன பாய் பாய். ஆ.